அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி அன்பு உறவுகளே. 10,441 subscribers, இப்போது 10,491. 50 subscribers புதுசாக சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. உங்கள் எல்லாரையும் மனமார அன்போடு நான் வரவேற்கிறேன் நம்மளோட சேனலுக்கு, உங்களோட சேனலுக்கு. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். உங்கள் குடும்பம், உங்கள் தொழில், நீங்கள் நினைக்கிற வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறணும் மனசார நான் வேண்டிக்கிறேன் உங்கள் எல்லாருக்காகவுமே. நான் எப்போதுமே நான் ஒரு அன்லக்கி பர்சன், எனக்கு வாழ்க்கையில் எல்லாமே ஃபெயிலியர்ஸ் தான், நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். 2 டிகிரி முடித்தோம், எனக்கு சம்பாதிக்க முடியல. 6 வருஷமாக போராடி யூடியூப்பில் என்னை பார்த்து சிரித்தவங்க, அவமானப்படுத்தினவங்க முன்னாடி இன்னும் நான் தலை குனிஞ்சு அவமானப்பட தான் போகிறேன், இதில் நான் ஜெயிக்க போகிறதில்ல நினச்சேன். ஆனால் இன்றைக்கி 50 subscribers ஒவ்வொரு நாளுமே அதிகமாக வந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. இதை நான் நினச்சி கூட பார்க்கல, கனவுல கூட. உங்கள் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு நல்ல கண்டென்ட்டாக நிச்சயமாக நான் கொடுப்பேன்.